எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் ஆறாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இப்போது ஜூன் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா C A test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது லாஸ்ட் இயர் ஜூலை டு இந்த இயர் ஜூன் வரைக்கும் டுவெல் மந்த்துக்கான current affairs டெஸ்ட் இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். வித் மந்த்லி பிடிஎஃபும் கொடுப்போம். ஸோ only test மட்டும் போதுன்னா two fifty fees. With monthly பிடிஎஃபோட test பேட்சும் வேணும் அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபீஸ். டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்படின்னா உங்களை ஆட் பண்ணிடுவோம். ஸோ எட்டாம் தேதியிலேருந்து டெஸ்ட் வந்து ஆரம்பிக்கும். வேறு ஏதாவது டவுட் இந்த பேட்ச் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் அன்னலெனா பேர்பாக். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எத்தனையாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது? ஆன்சர் பதினாறாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலகின் மிகப்பெரிய கடன் வழங்கும் நாடாக எந்த நாடு உள்ளது? Answer option D Germany. எந்த நாட்டின் அதிபராக கரோல் நவ்ரோக்கி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? Answer Poland. Option C Poland. பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர் யார்? Answer option B Arvind Panagariya. ஏழை கைதிகளுக்கான உதவி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ராஜீவ் மேமானி கீழ்கண்ட எந்த அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer option D C I I, Confederation of Indian Industry. Eighth question, nomadic elephant two thousand twenty five என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான பயிற்சி? ஆன்சர் இந்தியா மற்றும் மங்கோலியா. தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு. நெக்ஸ்ட் சுற்றுச்சூழல் தினம் பார்த்திருப்போம். அது வந்து ஜூன் ஐந்தாம் தேதி வந்து சுற்றுச்சூழல் தினம் அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs பார்க்கலாம். கவனிங்க, sixth June current affairs. First question, தமிழ்நாட்டின் முதல் கிரேட்டர் பிளமிங்கோ சரணாலயமாக எந்த பகுதி அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தனுஷ்கோடி. ஸோ இப்போ தமிழ்நாட்டுடைய முதல் கிரேட்டர் பிளமிங்கோ சரணாலயமாக தனுஷ்கோடி, ராமநாதபுரத்தின் தனுஷ்கோடி அறிவிக்கப்பட்டிருக்கு. அது என்ன கிரேட்டர் பிளமிங்கோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், பட்ஜெட்ல அறிவிச்சிருப்பாங்க. தனுஷ்கோடியை பார்த்தீங்கன்னா பூநாரைகள் சரணாலயமாக அறிவிக்கப்படும் சொல்லிட்டு இந்த வருஷம் தாக்கல் செஞ்ச தமிழ்நாடு பட்ஜெட்ல அறிவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக சுற்றுச்சூழல் தினம் நேற்று அனுசரிச்சோம் இல்லையா, ஜூன் ஐந்தாம் தேதி. அந்த சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த தனுஷ்கோடியானது பூநாரை பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாரு. சரிங்களா? இப்போ அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த தனுஷ்கோடியானது பூநாரைகள் சரணாலயமாக, அதாவது கிரேட்டர் பிளமிங்கோ சரணாலயமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த காலநிலை சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக என்னென்ன நடவடிக்கைகள், என்னென்ன திட்டங்கள்லாம் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படுது அதை பத்தியும் பேசியிருப்பார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது என்னென்ன திட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு பசுமை இயக்கம் இல்லைன்னா பசுமை தமிழ்நாடு திட்டம் அப்படின்னு உங்களுக்கு கேட்கலாம். ஸோ இந்த ஸ்கீம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுடைய வனப்பரப்பு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும், முப்பத்தி மூன்று சதவீத அளவுக்கு தமிழ்நாட்டுடைய வனப்பரப்பை அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக. இந்த ஸ்கீம்னால இப்போ வரைக்கும் பத்து கோடிக்கும் அதிகமான மரக்கன்றுகள் நம்ம தமிழ்நாட்டில் நடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் தமிழ்நாடு ஈரநில இயக்கம், அதாவது தமிழ்நாடு வெட்லேண்ட் மிஷன். ஸோ இதை எப்போ ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சதுப்பு நிலங்களை கண்டறிஞ்சு அதை வந்து மறுபடியும் அதை மறுசீரமைக்கணும், புனரமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஈரநிலை இயக்கம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த ச ராம்சார் பட்டியலில் ஈரநிலங்கள் ஒவ்வொரு வருஷமும் சேர்த்துட்டு வராங்க இல்லையா, அதிகமாக இந்தியாவிலே அதிகமான ராம்சார் தலங்களை கொண்ட மாநிலமாக, ஈரநிலங்களை கொண்ட மாநிலமாக நம்ம தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருபது தலங்கள் வந்து ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து தமிழ்நாடு காலநிலை மாற்ற திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு திட்டம் இந்தியாவில லான்ச் பண்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம். அது வந்து தமிழ்நாட்டில் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ காலநிலை மாற்றத்தை வந்து எதிர்கொள்வதற்காக இந்த திட்டம். நெக்ஸ்ட் தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து டிஎன் ஷோர் ஸ்கீம் அப்படின்னு உங்களுக்கு கேட்கலாம், டிஎன் ஷோர் திட்டம் அப்படின்னு கேட்கலாம், நெய்தல் மீட்சி இயக்கம் அப்படின்னு கேட்கலாம். இப்போ ரீசெண்டாக கூட இந்த டிஎன் ஷோர் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கரியாச்சல்லி தீவை வந்து புனரமைக்கிறதுக்கு ஐம்பது கோடி நிதி உதவி செய்யறாங்க, நிதி ஒதுக்கீடு செய்யறாங்கன்னு கூட நம்ம பார்த்திருப்போம். சரி, அடுத்து பாருங்க, இந்த டிஎன் ஷோர் அப்படிங்கிறத ஃபுல் ஃபார்ம் என்னன்னா Tamil Nadu sustainably harnessing ocean resource and blue economy அப்படிங்கிறதான் இந்த டிஎன் ஷோர் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். அது வந்து தமிழ்ல தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் சொல்றோம். கடலோர வளங்களை மீட்கணும், அங்கே மாசுபாட்டை குறைக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த கடலோரத்துல வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுடைய கடலோரம், தமிழ்நாடு இந்தியா மேப்ல இங்கே தானே இருக்கும். ஸோ இந்த கடலோர பகுதி இருக்கு இல்லையா, அங்கே உள்ள ஒரு பதினான்கு மாவட்டங்கள் இருக்கு கடலோரத்துல. அந்த பதினான்கு மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டருக்கு தொலைவுக்கு இருக்கு. ஸோ அந்த அதை மையமாக கொண்டு தான் இந்த ஸ்கீமானது செயல்படுத்தப்படுகிறது. அந்த பகுதி மக்களை மையமாக கொண்டு, அந்த பகுதியை மையமாக கொண்டு செயல்படுத்தப்படுது. லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஏழாயிரம் ஹெக்டேருக்கு அதிகமான அறுபத்தஞ்சு புதிய வன காப்பகங்களுக்கு அறிவிக்கை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பூநாரைகள் சரணாலயமாக தனுஷ்கோடியை இப்போ அறிவிச்சிருக்காங்க. தனுஷ்கோடியை பாத்தீங்கன்னா கிரேட்டர் பிளமிங்கோ சரணாலயம், அதாவது பூநாரை பறவைகள் சரணாலயமாக அறிவிச்சிருக்காங்க. பிளாஸ்டிக் மாசுபாட்டை எதிர்த்து போராடும் வகையில மீண்டும் மஞ்சப்பை திட்டம், பிளாஸ்டிக் பேக் யூஸ் பண்ணாம நம்ம மஞ்சப்பையை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வகையில மீண்டும் மஞ்சப்பை திட்டமானது தொடங்கப்பட்டது. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஆறாம் தேதி.
Next recent news. இப்போ சென்னைக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவுல புதிய நகரமானது உருவாக்கப்படும் சொல்லிட்டு தமிழ்நாடு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. அடுத்து சுற்றுலாவை ஊக்குவிக்கிறதுக்காக ராமநாதபுரத்துல பாத்தீங்கன்னா ஒரு புதிய விமான நிலையம் ஏர்போர்ட் வந்து அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து அழிந்து வரக்கூடிய கழுகு, வல்லூறு இந்த மாதிரியான வேட்டை பறவைகள் தொடர்பாக ஆராய்ச்சி செய்வதற்கான ஒரு அமைப்பானது ஒரு கோடி நிதியில் அமைக்கப்படும் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் திருவண்ணாமலையில செங்கம் நிலப்பரப்புடைய சுற்றுச்சூழல் அமைப்பை மீட் மீட்பதற்காக ஒரு பல்லுயிர் பூங்காவானது பத்து கோடியில அமைக்கப்படும் அப்படின்னு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. இரண்டாவது கேள்வி, ஆரவல்லி பசுமை சுவர் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option A Narendra Modi. So இப்போ சுற்றுச்சூழல் தினம் என்விரான்மெண்ட் டே பார்த்தீங்கன்னா ஜூன் ஐந்தாம் தேதி நம்ம செலிப்ரேட் பண்ணோம் இல்லையா? இந்த தினத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா நடைபெற்ற நிகழ்ச்சியில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆரவல்லி பசுமை சுவர் திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஆரவல்லி மலைத்தொடர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உலகிலே வந்து மிக பழமையான மலைத்தொடர்கள் ஒண்ணுதான் இந்த ஆரவல்லி. ஸோ இந்த ஆரவல்லி பார்த்தீங்கன்னா நம்ம குஜராத், ராஜஸ்தான், அடுத்து ஹரியானா, தில்லி இங்கே இங்கெல்லாம் பரவி இருக்கு இந்த ஆரவல்லி மலைத்தொடர். இப்போ அந்த ஆரவல்லி மலைத்தொடர் பார்த்தீங்கன்னா மரங்கள் அழிக்கிறது இந்த மாதிரியான பல்வேறு பாதகமான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு வருது. ஸோ அதனால இந்த ஆரவல்லி மலைத்தொடரை இன்னும் வந்து மீட்டெடுக்கணும், அங்கே வந்து வனப்பரப்பை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஆரவல்லி மலைத்தொடரில் எழுநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு காடுகளை வந்து மறு உருவாக்கம் செய்யணும். நெக்ஸ்ட் அங்கே உள்ள நீர்நிலைகளை வந்து மேம்படுத்தணும். இது போன்ற நோக்கங்களுக்காக தான் இந்த ஆரவல்லி பசுமை சுவர் திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி நடைபெற்ற தில்லியில பகவான் மகாவீர் வனஸ்தலி பூங்கால நடைபெற்ற நிகழ்ச்சியில இதை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போன வருஷம் இதே சுற்றுச்சூழல் தினமான ஜூன் ஐந்தாம் தேதி பாத்தீங்கன்னா தாயின் பெயரில் மரம் நடும் திட்டமானது தொடங்கி வைக்கப்பட்டது. ஸோ அதோடைய விரிவாக்கத்தை வந்து அந்த திட்டத்துடைய விரிவாக்கத்தையும் பிரதமர் மோடி தொடங்கி வச்சிருக்காங்க. அது என்ன தாயின் பெயரில் மரம் நடும் திட்டம்னா, மக்கள் நம்ம இந்திய மக்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய தாயோட பேர்ல ஒரு மரத்தை வந்து நடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு இனிஷியேட்டிவ் வந்து தொடங்கியிருப்பாங்க பிரதமர் மோடி அவர்கள். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில லைஃப் ஸ்கீம் பத்தியும் பேசியிருப்பாங்க, லைஃப் இனிஷியேட்டிவ் பத்தியும். லைஃப் அப்படின்னா என்னன்னா life style for environment, life style for environment, அதாவது சுற்றுச்சூழலுக்கான வாழ்க்கை முறை அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ். இது எதுக்காக லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ சுற்றுச்சூழலை நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல திடீர்னு ஒரு நாள் மட்டும் நம்ம கிளம்பி மரத்தை நடணும், அது பண்ணணும், அந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மாறாம நம்மளுடைய வாழ்க்கை முறையை வந்து சுற்றுச்சூழலுக்கு உகந்த முறையில மாற்றும் வகையில தான் அதை ஒரு முன்னோக்கி தான் இந்த லைஃப் ஸ்டைல் ஃபார் என்விரான்மெண்ட், அதாவது லைஃப் அப்படிங்கிற ஒரு ஒரு இனிஷியேட்டிவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் முதல் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காப் டுவெண்ட்டி சிக்ஸ், அதாவது இருபத்தி ஆறாவது ஐநா காலநிலை மாற்ற மாநாட்டில் தொடங்கி வச்சிருப்பாங்க. இந்த காப் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது கிளாஸ்கோல நடந்துச்சு, சரிங்களா? அப்போதான் இந்த லைஃப் இனிஷியேட்டிவை லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ நேற்று ஜூன் ஐந்தாம் தேதி சுற்றுச்சூழல் தினமானது செலிப்ரேட் பண்ணோம் இல்லையா? அதுக்கான தீம் என்னன்னா நெகிழி மாசுபாடு ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு கருப்பொருளின் கீழ் தான் இந்த தினமானது அனுசரிக்கப்பட்டது.
நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ரஃபேல் போர் விமானத்தின் உடல் பகுதி இந்தியாவில் எங்கு அமைக்கப்படும் உற்பத்தி மையத்தில் தயாரிக்கப்பட உள்ளது? Answer option C Telangana. So Rafale போர் விமானங்களை பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு டசால்ட் ஏவியேஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் உற்பத்தி செய்யுது. இப்போ என்னன்னா நம்ம நாட்டுக்கு ஏற்கனவே விமானப்படைக்காக நம்ம ரஃபேல் போர் விமானங்கள்ல பை பண்ணியிருக்கோம் பிரான்ஸ் நாட்டுடைய டசால்ட் ஏவியேஷன் கம்பெனிக்கிட்டேருந்து. இப்போ அந்த ரஃபேல் போர் விமானம் இருக்கு இல்லையா, அதோடைய உடல் பகுதி, இப்போ ஒரு விமானம் எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய முன்புற பகுதி, பின்புற பகுதி, ரெக்கைகள், உடல் பகுதி, அந்த மாதிரி இருக்கும் இல்லையா பாகங்கள். அதுல உடல் பகுதியை வந்து நம்ம நாட்டுல தயாரிக்கிறதுக்காக டாடா நிறுவனத்தோட ஒரு உடன்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்துக்கும் டாடா நிறுவனத்துக்கும் இடையே ஒரு உடன்பாடு ஏற்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ரஃபேல் போர் விமானங்களை தயாரிக்கிறதுக்காகவே டாடா நிறுவனத்தின் சார்பில் தெலுங்கானால ஹைதராபாத்ல ஒரு உற்பத்தி மையமானது அமைக்க போறாங்க. அந்த உற்பத்தி மையத்துல தான் இந்த ரஃபேல் போர் விமானத்துடைய உடல் பகுதியானது தயாரிக்கப்பட இருக்கு. ஸோ பிரான்ஸ் நாட்டின் டசால்ட் ஏவியேஷன் அப்புறம் நம்ம இந்தியாவுடைய டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ், அதாவது டிஏஎஸ்எல் நிறுவனத்துக்கும் இடையே இந்த உடன்பாடு ஏற்றப்பட்டிருக்கு. ரஃபேல் போர் விமானங்களுடைய உடல் பகுதியை இந்தியாவில் தயாரிக்கிறதுக்கு அதுக்கான உற்பத்தி மையமானது ஹைதராபாத்ல அமைக்கப்பட இருக்கு. ஏற்கனவே இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய கடற்படைக்காக பிரத்யேகமாக பயன்படுத்தும் வகையில ஒரு இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்குறதுக்கு ஒப்பந்தமானது அறுபத்தி நான்காயிரம் கோடியில இப்பதான் கையொப்பமானுச்சு இந்த டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே. அதுக்கு முன்னாடி விமானப்படைக்காக, இப்போ நம்ம கடற்படைக்காக வாங்குறோம், அதுக்கு முன்னாடி விமானப்படைக்காக முப்பத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை இந்தியா பார்த்தீங்கன்னா டசால்ட் ஏவியேஷன் கம்பெனிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. இப்போ ஒரு இருபத்தி ஆறு விமானங்களை கடற்படைக்காக வாங்க போறாங்க. ஸோ இந்த ரஃபேல் போர் விமானங்களுடைய உடல் பகுதியை தயாரிக்கிறதுக்கான உற்பத்தி மையம் ஹைதராபாத்ல அமைக்க போறாங்க. அதுக்கு டாடா நிறுவனம் வந்து உடன்பாடு ஏற்று ஏற்றுக்கொண்டிருக்காங்க ரெண்டு நிறுவனங்களும். அடுத்த ரீசன்ட் நியூஸ், டி செவன்டி டூ பீரங்கி என்ஜின்களை பார்த்தீங்கன்னா ரஷ்யாக்கிட்டேருந்து இந்தியா வந்து கொள்முதல் செய்யறாங்க. அதுக்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அஸ்வினி ரேடார்களை கொள்முதல் செய்யறதுக்காக பிஇஎல் நிறுவனம், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தோட ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, உலகின் உயரமான பாலமான செனாப் ரயில் பாலம் எத்தனை மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் உயரத்துல அமைச்சிருக்காங்க. ஸோ உலகிலே மிக உயரத்துல அமைந்துள்ள ஒரு பாலம் தான் செனாப் பாலம். ஸோ அந்த பாலம் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கு. இப்போ பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. சரி, உலகின் உயரமான பாலம் செனாப் பாலம் எவ்வளவு உயரத்துல அமைக்கப்பட்டிருக்குன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர். இதோடைய திட்ட மதிப்பீடு எவ்வளவு அப்படின்னா ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு கோடி செலவுல அமைக்கப்பட்டிருக்கு. அதோட நீளம் எவ்வளவு அப்படின்னா ஒன்னு புள்ளி மூன்று கிலோமீட்டர் நீளம் கொண்டது.
அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீரை பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய பல்வேறு பகுதிகளோட இணைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரயில் வழித்தட திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. என்னன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பார்த்தீங்கன்னா உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா இதை வந்து இணைக்கும் வகையில் உதம்பூர் டு ஸ்ரீநகர் டு பாரமுல்லா இடையே வந்து ரயில் இயக்குவதற்காக ரயில் வழித்தட திட்டமானது செயல்படுத்தப்படுது. ஸோ இது மொத்தமாக எத்தனை கிலோமீட்டர் நீளத்திலான வழித்தட திட்டம் அப்படின்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலான ஒரு ரயில் வழித்தட திட்டம் தான் இது. ஸோ இதில் ஏற்கனவே பல்வேறு கட்டங்களாக இந்த திட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சு முடிச்சு தொடங்கி வச்சிருந்தாங்க அந்த ரயில் வழித்தட திட்டத்தை. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கத்ரா டு ஸ்ரீநகர் இடையே வந்து வழித்தட திட்டத்தை தொடங்கி வைக்கிறாங்க பிரதமர் மோடி அவர்கள். ஒரு வந்தே பாரத் ரயிலுடைய சேவையை அந்த கத்ரா டு ஸ்ரீநகர் இடையே பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ அந்த வழி இருக்கு இல்லையா, அதுல ரயில் பயணிக்கிறது இல்லையா வழி, அந்த அந்த வழியில தான் இந்த செனாப் ரயில் பாலம் இருக்கு. அது மட்டும் இல்லாம டி ஃபிஃப்டி அப்படிங்கிற ஒரு சுரங்க பாதையானது இருக்கு. டி ஃபிஃப்டி அப்படிங்கிற சுரங்கப்பாதை தான் நம்ம நாட்டிலே வந்து மிக நீளமான சுரங்கப்பாதை, ரயில் சுரங்கப்பாதை. அது வந்து பன்னிரெண்டு புள்ளி ஏழு ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கு அந்த டி ஃபிஃப்டி சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த செனாப் பாலம் பார்த்தோம், அதோட அஞ்சிகாட் பாலமும் அங்கேதான் அந்த வழியில தான் இருக்கு. ஸோ அஞ்சு பாலம் பார்த்தீங்கன்னா நாட்டின் முதலாவது கம்பிவட ரயில் பாலம். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருந்துச்சு இந்த வழித்தட திட்டத்தை தொடங்குறது. அந்த அதையும் முறியடிச்சு நம்ம உலகிலே மிக உயரமான பாலம், அப்புறம் முதல் கம்பிவட பாலம், அப்புறம் நீளமான ரயில் சுரங்க பாதை, இதெல்லாம் அமைச்சுதான் இதை வந்து சாத்தியமாக்கியிருக்காங்க இந்தியா. ஸோ இதோட திட்டத்துக்கான மொத்த மதிப்பீடு எவ்வளோ அப்படின்னா நாற்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி. ஐந்தாவது கேள்வி, தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் கோவையில தான் இந்த தொழிலாளர்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டது. அதாவது மக்களை தேடி மருத்துவம் திட்டம் பார்த்திருப்போம். அது என்னன்னா வீடுகளுக்கே சென்று அவங்களுக்கு ஏதேனும் நோய் இருக்கான்னு பரிசோதனை செய்வாங்க. கண்டுபிடிச்சிருக்காங்க, அதாவது நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்தம், இந்த மாதிரி தொற்றா நோய்கள் இருக்கு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சிகிச்சைகளானது வீடுகளுக்கே சென்று வழங்கப்படுகிறது மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ். அந்த ஸ்கீம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்துல எவ்வளவு பேர் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி மூன்று நான்கு கோடி பேர் வந்து பயன்பெற்றிருக்காங்க. ஸோ இது சக்சஸ்ஃபுல் அடைஞ்சதுக்கு அப்புறமா தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம். ஸோ அந்த நேம்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் தொழிலாளர்கள் எங்கே இருப்பாங்க, அவங்க ஒர்க் பிளேஸ்ல இருப்பாங்க. ஸோ அவங்க எங்கே ஒர்க் பண்றாங்களோ அந்த தொழிற்சாலைகளுக்கோ அந்த இடத்துக்கே போய் அவங்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் நடத்துறதுக்காக தான் இந்த தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம் தொடங்கியிருக்காங்க. ஸோ முதல் கட்டமாக ஒரு எழுநூத்தி பதினோரு தொழிற்சாலைகளை பணியாற்றக்கூடிய எட்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பேரை அடிப்படையாக கொண்டு தான் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட பேரை வந்து பரிசோதனை செஞ்சதுல ஒரு முப்பதாயிரத்தி ஐநூத்தி ஆறு பேருக்கு இணை நோய்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இணை நோய்கள்னா என்ன? ஒண்ணும் கிடையாது, ஒன்றுக்கு மேற்பட்ட நோய்கள் ஒரே ஆளுக்கு இருக்கிறது. அதாவது நீரிழிவு நோயும் இருக்கும், உயர் ரத்த அழுத்தமும் இருக்கும். ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்றோம், இணை நோய்கள் அப்படின்னு சொல்றோம்.
நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயில்கள் தயாரிக்க எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer option D, Alstom Transport India. Alstom Transport India நிறுவனத்தோட தான் இப்போ சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய செகண்ட் ஃபேஸ் வந்து மேற்கொண்டு இருக்காங்க இல்லையா, கட்டுமான பணிகள் நடக்குது இல்லையா. இந்த செகண்ட் ஃபேஸ்ல நம்ம வந்து ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில்களை இயக்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அந்த ரயில்களை தயாரிக்கிறதுக்காக அல்ஸ்டோம் டிரான்ஸ்போர்ட் இந்தியா நிறுவனத்தோட இப்போ ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. ஸோ எவ்வளோ கோடியில இந்த ஒப்பந்தம் கையொப்பமாயிருக்கு அப்படின்னா ஒன் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு புள்ளி மூன்று ஐந்து கோடிக்கு ஒப்பந்தம் கையொப்பமாயிருக்கு. ஸோ இந்த ஒப்பந்தப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரயில்ல மூணு பெட்டி இருக்க மாதிரி, ஸோ மூணு பெட்டிகளை கொண்ட ஒரு முப்பத்தி ரெண்டு மெட்ரோ ரயில்கள், ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில்களை வந்து Alstom India Alstom Transport India நிறுவனமானது தயாரிக்க போறாங்க. ஸோ இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது அதை தயாரிக்கிறது மட்டும் கிடையாது, அதை வந்து வடிவமைக்கிறது, அதை உற்பத்தி செய்யறது, அதை வந்து வழங்குறது, அதை இயக்குவதற்காக பணியாளர்களுக்கு பயிற்சி வழங்குறது, நெக்ஸ்ட் முழுமையான பராமரிப்பு அளிக்கிறது, ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு அந்த ரயில்களுக்கு வந்து பராமரிப்பு அளிக்கிறது, இதெல்லாமே தான் இந்த ஒப்பந்தத்துல அடங்கும். ஸோ அல்ஸ்டோம் டிரான்ஸ்போர்ட் இந்தியா கூட அந்த ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஃபர்ஸ்ட் மெட்ரோ ரயிலை வந்து ஒப்படைப்பாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, டிவிஎஸ் மோட்டாரின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C, Sudarshan Venu. Sudarshan Venu என்பவர் தான் இப்போ டிவிஎஸ் மோட்டார்ஸ் நிறுவனத்துடைய தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ டிவிஎஸ் மோட்டார்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய இந்த டூ வீலர், அதாவது இரு சக்கர மற்றும் மூன்று சக்கர வாகனங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த டிவிஎஸ் மோட்டார் நிறுவனம். அதோடைய தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக சுதர்ஷன் வேணு இப்போ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த பொறுப்புல யார் இருக்காங்க, இப்போ யார் இருக்காங்கன்னா ரால்ஃப் ஸ்பெத் இருக்காங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வர ஆகஸ்ட் மந்த் வந்து பொறுப்பேற்பார் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க சுதர்ஷன் வேணு. அடுத்த ரீசன் நியூஸ், இந்தியன் ஆயில் நிறுவனத்துடைய புதிய இயக்குநராக சுமன் குமார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவுடைய முதல் பெண் மத்திய சட்ட செயலாளர் யாருன்னா அஞ்சுரதி ராணா. நிதி செயலர் யார் அப்படின்னா அஜய் சேத். நிதி ஆயோக்குடைய முழு நேர உறுப்பினராக ராஜீவ் கௌபாவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. தாட்கோவுடைய தலைவராக என் இளையராஜாவை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் எயித்து கொஸ்டின், தூய்மை இயக்கம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A, Tamil Nadu. So இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை இயக்கம், அதாவது நம்ம ஏற்கனவே வந்து தூய்மை இந்தியான்னு ஒரு ஸ்கீம் பார்த்துருப்போம், கிளீன் இந்தியா மிஷன் அல்லது அதை வந்து ஸ்வச் பாரத் மிஷன் அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த தூய்மை இந்தியா இயக்கம் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் மொத்தமாக மத்திய அரசு தொடங்குனது. இந்த கழிவறைகள் இல்லாத இடத்துல வந்து கிராமப்புறங்களில் எல்லா வீடுகள்லையுமே கழிவறை வசதி கொண்டு வரணும், குப்பை இல்லா நாடாக நம்ம இந்தியாவை மாற்றணும், இது போன்ற நோக்கங்களுக்காக தூய்மை இந்தியா இயக்கம் தொடங்கினாங்க. அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் தூய்மை இயக்கமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது எதுக்காக, இது எப்படி செயல்படுத்த போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தூய்மை இந்தியா இயக்கத்தை செயல்படுத்தும் வகையில கிளீன் தமிழ்நாடு கம்பெனி லிமிடெட், அதாவது சிடிசிஎல் அப்படிங்கிற ஒரு நிறுவனமானது நிறுவப்பட்டிருக்கு.
ஸோ இந்த இயக்கத்தை இந்த இயக்கம் மூலமா தூய்மை இந்தியா இயக்கம் மூலமா சாரி தூய்மை இயக்கம் மூலமா தமிழ்நாட்டில் உள்ள இந்த இயக்கம் மூலம் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் சொன்னோம் இல்லையா, அந்த நிறுவனம் வந்து இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள்ல பல்வேறு வகையான குப்பைகள் இருக்கு. ஸோ காகிதங்கள், மக்கக்கூடிய குப்பைகள், அப்புறம் பிளாஸ்டிக்கு, பிளாஸ்டிக் பாட்டில்ஸு, மின்சார கழிவுகள், இந்த மாதிரி நிறைய கழிவுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து பிரிக்கிறாங்க. அதை மறுசுழற்சி செய்யும் வகையில அதை என்ன பண்றாங்கன்னா தனித்தனியாக அந்த குப்பைகளை சேகரிக்கும் பணிகளானது இப்போ நடைபெற்று வருது இந்த தூய்மை இயக்கத்தின் கீழ். ஸோ அதன்படி இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுக்காக பத்து கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. முதல் கட்டமா தமிழ்நாட்டில் கூடிய ஒரு முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல ஆயிரத்தி நூறு அரசு அலுவலகங்கள்ல பாத்தீங்கன்னா குப்பைகளை சேகரிக்கக்கூடிய பணிகளானது இப்போ நடைபெறுது. இதுக்கப்புறமா இரண்டாவது கட்டமா இது கிராமப்புறங்களையும் எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. ஸோ கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள், மருத்துவமனைகள், அரசு பள்ளி கல்லூரிகள்ல இதை வந்து விரிவாக்கம் செய்யப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது தூய்மை இயக்கம் தமிழ்நாட்டுல தொடங்கியிருக்காங்க. தூய்மை இந்தியா இயக்கம் அப்படிங்கிறது இந்தியாவில தொடங்கப்பட்ட ஸ்கீம் பார்த்தோம். அந்த ஸ்கீம் எப்போ லான்ச் பண்ணாங்க? இதுக்கான ஆன்சரை நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் பயங்கரவாத எதிர்ப்பு குழுவின் துணைத் தலைவராக எந்த நாடு நியமிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில், அதாவது ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சில், ஷார்ட்டா வந்து நம்ம யூஎன்எஸ்சின்னு சொல்லுவோம். இதுல ஒரு பதினைந்து நாடுகள் உறுப்பு நாடா இருக்கும். அஞ்சு நாடுகள் வந்து பெர்மனன்ட் மெம்பர்ஸ், அதாவது நிரந்தரமான உறுப்பு நாடுகள். பத்து நாடுகள் வந்து நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகளா இருக்குங்க இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா யூஎன்எஸ்சி உடைய நிரந்தரமற்ற ஒரு உறுப்பு நாடு தான் பாகிஸ்தான். பாகிஸ்தான் இப்போ யூஎன்எஸ்சி உடைய பயங்கரவாத எதிர்ப்பு குழுவுடைய துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கு. ஸோ பயங்கரவாதத்தை அங்கே பயங்கரவாதம் அதிகமாக இருக்கனால தான் நம்ம நாட்டில் கூட இப்போ ரீசெண்டாக வந்து சிந்தூர் சாரி சிந்தூருங்களே ஜ ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பெஹல்காம்ல அட்டாக் நடந்துச்சு நம்ம பார்த்துருப்போம். அந்த அட்டாக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தான் நம்ம இந்தியா வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்துமே இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் பயங்கரவாத குழுவுக்கான எதிர்ப்பு குழுவுக்கான துணைத் தலைவர் பொறுப்பானது பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தலிபான் தலிபான்கள் ஆப்கானிஸ்தான்கள்ல வந்து ஆட்சி புரியுறாங்க இல்லையா ஆப்கானிஸ்தான்ல. ஸோ அந்த தலிபான்களுடைய தடை நடவடிக்கை குழுவுக்கான தலைவராகவும் இந்த பாகிஸ்தானை இப்போ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பத்தாவது கேள்வி, நாடு முழுவதும் உள்ள வக்ஃபு சொத்துக்களை பதிவு செய்ய அறிமுகப்படுத்தப்படும் வலைதளம் என்ன? ஆன்சர் உமீத். ஸோ இப்போ வக்ஃபு சொத்துகள் அப்படின்னா என்னன்னா, முஸ்லிம்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தொண்டு பணிகளுக்காக அவங்க தானமாகவும் நன்கொடையாகவும் வழங்கக்கூடிய நிலத்தை தான் நம்ம வக்ஃபு சொத்துன்னு சொல்லுவோம். இந்த வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வக்ஃபு வாரியங்கள். இந்த வக்ஃபு வாரிய நடைமுறையில ஒரு வெளிப்படை தன்மையை கொண்டு வரணும், இதுல ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வக்ஃபு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சானது இயற்றப்பட்டது. அந்த வக்ஃபு சட்ட திருத்த சாரி வக்ஃபு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது ரீசெண்டாக இயற்றப்பட்டது, நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதில் அந்த திருத்த சட்டத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு என்ன ஒரு திருத்தம் மேற்கொண்டிருப்பாங்கன்னா, ஒரு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரணும், வக்ஃபு நிர்வாகத்தில் ஒரு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரணும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக ஒரு வலைதளமானது உருவாக்கப்படும் சொல்லியிருப்பாங்க. அதன்படி இப்போ அதுக்காக உமீத் அப்படிங்கிற வலைதளமானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. சரி கவனிங்க, முஸ்லிம்களோட பார்த்தீங்கன்னா தானமாகவும் நன்கொடையாகவும் அளிக்கக்கூடிய நிலங்கள் வந்து நம்ம என்ன சொல்றோம், வக்ஃபு சொத்துக்கள்னு சொல்றோம். அதை நிர்வகிக்கிறதுக்காக வக்ஃபு வாரியம் இருக்கு. இந்த வக்ஃபு வாரியத்தை வந்து சீரமைக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. அந்த சட்டத்துல ஒரு சில திருத்தங்கள் மேற்கொள்ளும் வகையில தான் வக்ஃபு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சானது இயற்றப்பட்டிருக்கு. அதன்படி பாத்தீங்கன்னா இப்போ அந்த வக்ஃபு நிலங்களுடைய நிர்வாகம் அதோடைய பயன்பாட்டுல வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரணுங்கிறதுக்காக உமீத் அப்படிங்கிற ஒரு வலைதளமானது இப்போ தொடங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொண்டு வந்தாங்களே, அது கொண்டு வந்தோடனே முதன்முறையாக அந்த சட்டத்தின் கீழ், இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தின் கீழ் முதல் வக்ஃபு வாரியம் அப்படிங்கிறது எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டதுன்னா கேரளால. அடுத்து பாருங்க, காயிதே மில்லத். ஸோ இவருடைய நூத்தி முப்பதாவது பிறந்த நாள் பிறந்த நாளானது இப்போ ஜூன் ஐந்தாம் தேதி செலிப்ரேட் பண்றோம். ஸோ ஜூன் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பிறந்திருக்காங்க காயிதே மில்லத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி வந்து காலமா இருக்காங்க. ஸோ இவருடைய நினைவிடமானது சென்னை திருவல்லிக்கேணியில இருக்கு. நெக்ஸ்ட் இப்போ ஆர்சிபி பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த ஐபிஎல் போட்டியில பதினெட்டாவது சீசன்ல வந்து சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க கிரிக்கெட் போட்டியில ஆர்சிபி. ஸோ இந்த ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தின் போது பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல்ல வந்து நிறைய பேர் உயிரிழந்துட்டாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியை யார் வந்து நடத்துனாங்க, அதெல்லாம் வந்து க மாநில அரசா, தனியார் நிறுவனங்கள் என்ன, அது என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டாங்க, அந்த மாதிரியான ஒரு விசாரணையானது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்துறதுக்கு கர்நாடக உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ஜான் மைக்கேல் குன்ஹா தலைமையில இப்போ தனிநபர் விசாரணை ஆணையமானது அமைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் தனித்துவம் வாய்ந்த ஒரு ஐயாயிரத்தி எழுநூத்தி ஏழு வகையான திரை கேமராக்களை வந்து சேகரிச்சதுக்காக உலக கின்னஸ் சாதனையானது பல் மருத்துவ நிபுணர் ஏ வி அருணுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல ஜப்பான்ல பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி ஒரு குழந்தைகள் தான் பிறந்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஜப்பான்ல பிறப்பு விகிதமானது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்போ முதன்முறை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா முதன்முறையாக ஒரு ஏழு கோடிக்கும் கம்மியாக, சாரி ஏழு லட்சத்துக்கும் கம்மியாக பிறப்பானது அங்கே பதிவாயிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் சென்னை அடுத்த இருக்காட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மெட்ராஸ் இன்டர்நேஷனல் சர்க்கியூட்ல பாத்தீங்கன்னா தேசிய மோட்டார் பைக் சாம்பியன்ஷிப் சாம்பியன்ஷிப் பந்தயமானது இப்போ தொடங்கப்படுது. அடுத்து ட்ரம்ப், அதாவது அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நாடுகள்ல குடியுரிமையை பெற்ற நபர்கள் அமெரிக்காவுக்கு வருவதற்கு தடை விதிச்சிருக்காங்க, முழுமையான தடை.
அதாவது என்னென்ன நாடுகள்னா ஆப்கானிஸ்தான், மியான்மர், சாட், காங்கோ, அப்புறம் ஈக்குவடாரியல் கினியா, அடுத்து Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan, அடுத்து ஏமன். இந்த ஒரு பன்னிரெண்டு நாடுகளில் குடியுரிமை பெற்றவங்க அமெரிக்காவுக்கு வருவதற்கு முழு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் only test மட்டும் போகுதுன்னா டூ ஃபிஃப்டி, வித் மந்த்லி பிடிஎஃபோட வேணும்னா ஃபைவ் ஃபிஃப்டி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா current affairs மே சாரி மேக்ஸ் லைவ் கிளாஸ் வந்து பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா டாப்பிக்கும் கவர் ஆகும் சிலபஸ் வைஸாக. ஃபீஸ் வந்து five hundred rupee. Live class மட்டும் இல்லாமல் டெஸ்ட்டும் ப்ரொவைட் பண்ணுவோம், ஃபைவ் ஹண்ட்ரட். அடுத்து ஜூன் பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு current affairs சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ வர எக்ஸாம் இல்லாமல் ஃப்யூச்சரில் வர எக்ஸாமுக்காக படிக்கிறீங்கன்னா அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சப்ஸ்கிரிப்ஷன். ஸோ இந்த வருஷம் ஜூன் ஒன்றுலேருந்து next year May thirty one வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே தேர்ட்டி ஒன் வரைக்கும் ஒன் இயருக்கான daily P D F, monthly P D F, weekly test, monthly test இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணுவோம். ஷெட்யூல் கொடுத்துருவோம், ஷெட்யூல் வைஸாக கண்டக்ட் பண்ணுவோம். சரி, இப்போ sixth June current affairs revision பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் முதல் கிரேட்டர் பிளமிங்கோ சரணாலயம் எந்த பகுதி சரணாலயமாக எந்த பகுதி அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option A Dhanushkodi. Aravalli பசுமை சுவர் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option A Narendra Modi. Rafale போர் விமானத்தின் உடல் பகுதி இந்தியாவில் எங்கு அமைக்கப்படும் உற்பத்தி மையத்தில் தயாரிக்கப்பட உள்ளது? Answer option C Telangana. உலகின் உயரமான பாலமான செனாப் ரயில் பாலம் எத்தனை மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர். தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயில்களை தயாரிக்க எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer Alstom Transport India. T V S மோட்டாரின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சுதர்ஷன் வேணு. தூய்மை இயக்கம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A Tamil Nadu. ஐநா பயங்கரவாத எதிர்ப்பு குழுவின் துணைத் தலைவராக எந்த நாடு நியமிக்கப்பட்டுள்ளது? Answer option B Pakistan. நாடு முழுவதும் உள்ள வக்ஃபு சொத்துக்களை பதிவு செய்து பதிவு செய்ய அறிமுகப்படுத்தப்படும் வலைதளம் என்ன? Answer option C Umeed. So இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.